வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று இருபத்தேழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் களம் இப்பொழுது சூடு பிடித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக தேர்தலிலே போட்டியிட்டிருக்கக்கூடியவர், தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் வந்து இன்று ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்றைய தினம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வலு சேர்ப்பது போல ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற செயற்பாடு அது நேற்றைய தினம் நாட்டு மக்களுக்காக ஜனாதிபதி ஆற்றிய உரை. அந்த ஆற்றிய உரையை தொடர்ந்து மக்கள் நடந்து கொண்ட விதம், குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியினர் நடந்து கொண்ட விதம் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பெரமுன ஜனாதிபதியாக்கிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இப்பொழுது ஐக்கிய ஐக்கிய தேசிய கட்சிக்கு பலம் சேர்ப்பது போல நேற்றைய தினம் ஈடுபட்டிருக்கக்கூடிய விடயம் பெரமுனவினரை அதிருப்திக்குள்ளாக்கி இருக்கிறது. ஜனாதிபதியினுடைய உரையை தொடர்ந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய காரியாலயங்கள் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள் வெடி கொளுத்தி நேற்றைய தினம் கொண்டாடி இருக்கிறார்கள். அது ஒரு தேர்தலின் அடித்தளம் அல்லது அந்த தேர்தலுக்கான ஒரு பரப்புரையின் ஒரு அம்சமாகவே பலரும் பார்க்கிறார்கள். எனவே இந்த செய்தி இன்றைய தினம் முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இருதரப்பு கடன் மற்றும் பலதரப்பு கடன் என இரண்டு வகை கடன்களிலே இலங்கை கடனை பெற்றிருக்கிறது. அதிலே இருதரப்பு கடன் மீள செலுத்த முடியாதென இலங்கை அறிவித்திருந்தது. இப்பொழுது அதற்கும் இலங்கை தயார் என்கின்ற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது நேற்றைய ஜனாதிபதியின் உரையின் மூலமாக. அதே நேரத்திலே ஜனாதிபதி பதவியேற்று சிறிது காலங்களாக பாலத்திலே நடந்து செல்லக்கூடிய சிறுமியினுடைய கதை பற்றி பேசியிருந்தார். அந்த கதையினுடைய தொடர்ச்சியும் அந்த கதைக்குரிய முடிவுரையும் நேற்றைய உரையிலே ஜனாதிபதி எழுதியிருக்கிறார். அதனுடைய சாராம்சமும் நேற்றைய தினம் பேசப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதியினுடைய உரையை கடந்து ஜனாதிபதி பதவியேற்ற காலங்களிலே இலங்கையில் நடந்தது போன்ற விடயங்கள், அதாவது போராட்டங்கள், வரிசை யுகங்கள் என்பன மீண்டும் ஞாபகப்படுத்துவது போல நேற்றைய ஆசிரியர்களுடைய போராட்டத்திலே அங்கே நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு ஆசிரியர்கள் கலைக்கப்பட்ட விடயம் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இன்றைய செய்திகளில் நாங்கள் ஏற்கனவே பேசியது போல ஜனாதிபதியினுடைய உரை சார்ந்த விடயமே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. என்னுடன் பயணிப்பதா எதிரணியுடன் பயணிப்பதா, மக்களின் கைகளில் முடிவு, ஜனாதிபதி நேற்று தெரிவிப்பென சொல்லப்பட்ட செய்தி இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது.
நடைமுறை சாத்தியமான தீர்வுகளால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்த என்னுடன் பயணிப்பதா அல்லது இருளில் அதிகாரத்தை தேடிக்கொண்டிருக்கும் எதிரணியுடன் பயணிப்பதா என்பதை மக்களை தீர்மானிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என தலைப்பு செய்தியில் அமையப்பெற்று அந்த செய்தி விரிவாக செல்கிறது. இலங்கை பொருளாதார நெருக்கடியிலே இருந்து இப்போது மீண்டு கொண்டிருக்கிறது. பொருளாதார நெருக்கடியில் வீழ்ந்த எந்த ஒரு நாடும் இவ்வாறு மீண்டதாக வரலாறு இல்லை. அதனை நான் சாத்தியப்படுத்தி இருக்கிறேன். ஆதலால் தம் எதிர்காலம் தொடர்பிலே மக்கள் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. ஆரம்பத்தில் இருந்தே பிரச்சனையை புரிந்து கொண்டு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்கிய என்னுடன் நாட்டை முன்னேற்றுவீர்களா அல்லது இன்னமும் பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் இருட்டில் தடவி கொண்டிருக்கும் அதிகாரத்தை பெற முயற்சிக்கும் குழுக்களுடன் பயணிக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் சரியான பாதையில் சென்று உங்களதும் நாட்டினதும் எதிர்காலத்தை மேம்படுத்துவீர்களா அல்லது பயணத்தை மாற்ற வேண்டுமா? தவறான பாதைக்கு திரும்பினால் அல்லது தவறான பாதையிலே பயணித்தால் ஏற்படும் விளைவுகளை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். எனவே சரியான முடிவை எடுங்கள். அந்த முடிவை எடுக்க உங்களுக்கு முழு உரிமையும் சுதந்திரமும் உள்ளது. உங்கள் முடிவு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. நாட்டின் எதிர்காலத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் மட்டுமல்ல, அது உங்களின் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கப் போகிறது. பொருளாதாரம் படுகுழியில் வீழ்ந்து வங்குரோத்து நிலையில் இருந்த நாட்டை மீட்க எனது கட்சிக்கு நாடாளுமன்றத்திலே அதிகாரம் இருக்கவில்லை. நான் நியமித்த அரசாங்க அதிகாரிகளும் இருக்கவில்லை, அமைச்சர்களும் இருக்கவில்லை. ஆனால் அவை எனது எதுவுமே இல்லாமல் உலகிலேயே வியப்பில் ஆழ்த்துகின்ற விதத்திலே இரண்டு வருட காலத்திலே நாட்டை சுமூகமான நிலைமைக்கு கட்டியெழுப்ப என்னால் முடிந்தது. அதை யோசித்து பாருங்கள். இரண்டு வருடங்களுக்கு முன்பு வீதிகளில் எவற்றை கண்டோம், இன்று எவற்றை காண்கிறோம். ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து இலங்கை இலங்கை அன்னியை மீட்டு தருவதாக நான் அன்று வாக்குறுதி அளித்திருந்தேன். குழந்தையை பத்திரமாக மீட்டு வைத்திருக்கிறேன். இப்போது என்ன நடந்தது? குறித்த நாடகத்திலே வருவது போல குழந்தையை காக்க எந்த ஆதரவுக்கும் வராத குழுக்கள் தற்போது குழந்தையின் உரிமையை பெற போராடுகிறார்கள். தொங்கு பாலத்தை கடக்க முன் குழந்தையை சொந்தமாக்க முயற்சிக்கிறார்கள். குழந்தையை இரு பக்கமாக அன்றி அனைத்து பக்கங்களிலும் பிடித்து இழுக்கின்றனர். நாம் அறிந்த குறித்த நாடகத்தின் நிறைவிலே குழந்தையின் உரிமை உண்மையான தாய் பாசமுள்ள அன்னைக்கு கிடைக்கிறது. தகுதியானவற்றை தகுதியானவர்களுக்கு கிடைக்க வேண்டும். குதிரையை சரியான வழிகாட்டியிடம் கொடுக்க வேண்டும் என நாடகத்தின் கதாசிரியர் கூறுகிறார். அந்த கதையில் வரும் நீதிபதி, நீங்களும் சரியான முடிவை எடுக்க வேண்டும், அப்போது தகுதியானவர்களுக்கு தகுதியானது கிடைக்கும், நமது நாட்டுக்கு ஒளிமயமான எதிர்காலம் கிட்டும் என அவர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதியின் முழுமையான உரையை நாம் இங்கே உங்களுக்கு உங்களுக்காக தந்திருக்கின்றோம். முன்பக்க செய்திகளிலே ஆசிரியர்கள் அதிபர்களின் போராட்டத்திலே களையபெறும் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நீர்த்தாரை கண்ணீர் புகை கொண்டு வீச்சு நேற்றும் அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்திலே இந்த விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இன்றும் போராட்டம் தொடரும் என அந்த செய்தியில் மேலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரால் கொழும்பிலே நேற்று நடத்தப்பட்ட அதிபர்கள் ஆசிரியர்கள் போராட்டத்திலே நீர்த்தாரை தாக்குதலும் கண்ணீர் புகை குண்டு வீச்சும் நடாத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. கல்வி செயற்பாடு இன்று வழமையாம் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அது சார்ந்த செய்திகளை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அனைத்து பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகளும் இன்று வியாழக்கிழமை வழமை போல இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அதிபர்கள் ஆசிரியர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் சுய விடுமுறை போராட்டத்தை முன்னெடுக்க உள்ள நிலையில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. எனவே ஆசிரியர்களுடைய போராட்டம் இன்றும் பாடசாலைகள் ஸ்தம்பிக்கும் என்கின்ற அறிவிப்பாகவே இருக்கிறது. ஆனால் கல்வி அமைச்சு இவ்வாறு அறிவித்திருக்கிறது. கல்விசாரா ஊழியர்கள் போர், துணைவேந்தர்கள் கொழும்புக்கு அழைப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் துணைவேந்தர்களை கொழும்புக்கு அவசரமாக வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்விசாரா ஊழியர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற தொடர்ச்சியான வேலை நிறுத்த போராட்டத்தை அடுத்து எழுந்திருக்கக்கூடிய நிலைமைகள் பற்றி ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் நோக்குடனேயே பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை அவசரமாக கல்வி ராஜாங்க அமைச்சர் கூடுமாறு அழைப்பு விடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஜூலை இரண்டாம் தேதி அரசியலில் திருப்பம் என்கின்ற ஒரு செய்தியானது கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜூலை இரண்டாம் தேதி நாடாளுமன்றம் அவசரமாக கூட உள்ள நிலையில் அன்றைய தினம் தெற்கு அரசியலிலே சில எதிர்பாராத சம்பவங்கள் இடம்பெறும் என தெரிய வந்திருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கப் போகின்ற எதிரணி உறுப்பினர்கள் யார் என்பது அன்றைய தினம் தெரிய வரும் என ஆளும் கட்சியினுடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் உள்ள எம்பிக்களில் ஐம்பது வீதமானவர்கள் ஜனாதிபதி ரணிலுக்கான தமது ஆதரவை வெளிப்படுத்துவார்கள் எனவும் அரசியல் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகிறது. தேசிய அரசு உட்பட முக்கியமான சில அரசியல் தீர்மானங்களும் அன்றைய தினமே எடுக்கப்பட உள்ளன எனவும் தெரிய வருவதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே நாங்கள் நேற்றைய பத்திரிகைகளில் விரிவாக பார்த்த விடயம் கடற்படை சிப்பாய் பலியாகி இருக்கக்கூடிய விடயம். அந்த விடயம் தொடர்பாக தமிழக மீனவர்கள் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடயமானது விசாரணைக்குட்படுத்தப்படுகின்ற விதம் ஒரு கொலையாக கருதியே விசாரணைக்குட்படுத்தப்பட இருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவு கடற்பரப்பிலே எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த தமிழக மீன்பிடி படகு மோதியதில்லை கடற்படை சிப்பாய் ஒருவர் உயிரிழந்ததை கொலையாக கருதி விசாரணைகள் மேற்கொள்ள உள்ளதாக கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் பகுதிகளிலே ஒலிபெருக்கி மூலமாக எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் எனவும் உயிர் காப்பு கவசங்களை உங்களோடு வைத்திருங்கள் எனவும் அங்கே அறிவிப்பு ஒலிபெருக்கி மூலமாக விடுக்கப்பட்டு வருகிறது.
வீதியை சீரமைக்குமாறு வலியுறுத்தி போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. வெயிலிலே காய்ந்த மாணவர்களை சந்திக்காது சென்றார் ஆளுநர் என்கின்ற செய்தி இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே தம்மிக்கவை களமிறக்க பெரமுனவினர் முடிவாம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேராவை ஆதரிக்கும் முடிவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுக்க உள்ளதாக நம்ப முடிவதாகவும் அந்த செய்திகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் கோர விபத்தொன்று இடம்பெற்று அறிஞர் மத்தியிலுமே அது பேசப்பட்டிருந்தது. அதிர்ச்சிக்குள்ளாக இருந்தார்கள் மக்கள். குறிப்பாக மூன்று பேர் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். முல்லைத்தீவு மாங்குளத்திலே பேருந்தும் லொரியும் மோதிய விபத்திலே மூவர் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி விரிவாக செல்கிறது. அவற்றை நாங்கள் ஏனைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்கலாம். இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே ரணிலின் உரை கபட நாடகமே என எதிரணிகள் சாடல் என குறிப்பிடப்பட்ட விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விட்டதென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்துள்ள உரையானது தேர்தல் நாடகமே என எதிரணிகள் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாடு மீண்டு விட்டதென மக்களை ஏமாற்றாதீர்கள் என ஹர்ஷ எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இது உதயன் பத்திரிகையின் முக்கிய செய்திகள். வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது மாங்குளத்திலே கோர விபத்து, மூன்று பேர் ஸ்தலத்திலேயே மரணம் என்கின்ற செய்தி. அதில் இருவருடைய புகைப்படம் இணைக்கப்பட்டு விபத்துக்குள்ளான பேருந்தினுடைய புகைப்படமும் தரப்பட்டிருக்கிறது. மாங்குளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சொகுசு பேருந்து மீது டிப்பர் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். முன்பக்க செய்திகளிலே அதிபர்கள் ஆசிரியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம், நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை கொண்டு வீசப்பட்டிருக்கிறது. எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் அங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினிடம் கையளித்த உறவுகள் எங்கே, முல்லையிலே உறவினர்கள் போராட்டம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதுவும் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக எங்களுடைய பத்திரிகைகளிலே தொடர்கதையாக இருக்கின்ற செய்தி, கண்ணீர் செய்தியாக அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சிக்கு மாவட்ட அரசு அதிபர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் விரிவாக உட்பக்கங்களிலே தரப்பட்டிருக்கிறது. கல்வி செயற்பாடுகள் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அனைத்து பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகளும் இன்று வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையிலே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்கள் அதிபர்கள் இன்றும் சுயின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுக்க உள்ள நிலையில் குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. போலீசாரின் தாக்குதலை கண்டித்து அதிபர்கள் ஆசிரியர்களுடைய போராட்டம் இன்றும் தொடரும் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. போலீசாரின் மிலேச்சத்தனமான தாக்குதலை கண்டித்து அதிபர்கள் ஆசிரியர்களது போராட்டம் இன்றும் தொடரும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய உபத்தலைவர் தெரிவித்திருக்கிறார். அதிபர் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை வழங்காது தமக்கு கிடைக்க வேண்டியதை கேட்கும் அதிபர் ஆசிரியர்களுடைய ஜனநாயக ரீதியிலான அந்த உரிமை போராட்டத்தை அடக்கும் விதத்திலே செயற்பட்ட போலீசாரை கண்டிக்கிறோம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
கிளிநொச்சியில் மீன் வாங்கியவர் துவிச்சக்கர வண்டியுடன் மயங்கி விழுந்து மரணம் என்கின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது. கிளிநொச்சி சந்தையிலே மீன் வாங்கி வரும்போது துவிச்சக்கர வண்டியுடன் மயங்கி விழுந்த ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். செல்வாநகர் கிளிநொச்சியை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான சீனிவாசகம் கோவிந்தராஜ் வயது அறுபத்தாறு என்பவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். பொருளாதார புதைக்குழியிலிருந்து குறுகிய காலத்திலே மீண்டுள்ளோம் விசேட உரையிலே ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். அவருடைய உரையை நாங்கள் முழுமையாக பார்த்திருக்கின்றோம். பால் புரைக்கேறியதிலே நாற்பது நாள் குழந்தை மரணமாகி இருக்கிறது. இணுவிலே இந்த சோக சம்பவம் பதிவாகி இருக்கிறது. பால் புரைக்கேறியதிலே பிறந்த நாற்பது நாட்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கிறது. இந்த சம்பவம் நேற்று காலை நேற்று அதிகாலை இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிராம சேவகர்கள் இன்றும் நாளையும் வேலை நிறுத்தம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வடக்கிலே மீள் குடியேற்றம் முன்னெடுக்கப்படுவதாக பிரித்தானிய உயர் ஸ்தானிகரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே பெரமுன வேட்பாளராக ரணில் களமிறங்கினால் தோல்வி உறுதி, ராஜித சேனாரட்ன தெரிவித்திருக்கிறார். இந்திய இலங்கை நல்லுறவை சீர்குலைக்கும் பேராயர் தமிழ்நாட்டு சிவசேனா அமைப்பு குற்றச்சாட்டு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது இந்திய இலங்கை நல்லுறவை சீர்குலைக்கும் விதமாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகை செயற்படுவதாக தமிழ்நாடு சிவசேனா அமைப்பின் மாநில செயலாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதியினுடைய நேற்றைய உரை சார்ந்த விடயங்கள். ஆபத்தான தொங்கு பாலத்தை பாதுகாப்பாக கடந்துவிட்டோம், ஜனாதிபதி நாட்டுக்கு நற்செய்தி என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இரண்டு தரப்பு கடன் வழங்குனர்கள் சீனாவின் எக்ஸிம் வங்கியுடனான பேச்சுக்கள் வெற்றி. வெளிநாடுகளிலே உள்ள அனைத்து தரப்பு கடன் தவணைகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஒத்திவைக்க முடியும். அதே நேரத்தில் என்னுடன் நாட்டை முன்னேற்றுவீர்களா அல்லது அதிகாரத்தை பெற முயற்சிக்கும் குழுக்களுடன் பயணிக்க விரும்புகிறீர்களா, மக்களிடம் கேள்வி. தகுதியானவர்களுக்கு தகுதியானது கிடைக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே தலைப்பு செய்தியாக விரிவாக தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே பதுக்கப்பட்டுள்ள தொண்ணூறாயிரத்து நானூறு கோடி ரூபாய் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற கொழும்பு காலி முகத்திடல் போராட்டத்தின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வெளிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் சமிந்த வித்யாரத்ன தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கட்சி தாவலை தடுக்க சஜித் தரப்பு கடும் முயற்சி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே எதிரணி ஒரு உறுதியான எதிரணி இல்லாமல் இருக்கிறது. அந்த நேரத்திலே இப்பொழுது மேலும் சில குழுக்கள் எதிரணியில் இணைய இருப்பதாகவும் பலர் எதிரணியிலிருந்து ஆளும் தரப்புக்கு அல்லது ஐக்கிய தேசிய கட்சி தரப்புக்கு தாவ இருப்பதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டு வருவதை நாங்கள் நாளாந்தம் பார்த்து வருகிறோம். இந்திய மீனவர் படகு மோதி கடற்படை வீரர் உயிரிழப்பு, கொலையாக கருதி விசாரணை ஏற்கனவே நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். மாங்குளத்திலே கோர விபத்து, மூவர் உடல் சிதறி பலியாகிய விடயம் செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையிலும் நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். மூன்று மணி நேரம் வெயிலிலே நின்று போராடிய மாணவர்கள் சந்திக்காத வடக்கு மாகாண ஆளுநர் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே காணாமல் போனோருக்கான அலுவலகத்திலே பதிவு செய்யாவிடின் அரச உதவி இல்லை, உறவுகளை மிரட்டுகின்ற கிராம சேவையாளர்கள் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்திலே காணாமல் போனோருக்கான, அதாவது ஓஎம்பி அலுவலகத்தின் நஷ்ட ஈட்டினையும் மரண சான்றிதழினையும் பெற்றுக்கொள்வதற்காக கிராம சேவகர்கள், கிராம அமைப்புகள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளை மிரட்டுகின்ற சம்பவம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே இடம்பெற்று வருவதாக முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்க தலைவி மானா ஈஸ்வரி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. தமிழக மீனவர்களை எல்லை தாண்டாதீர்கள், ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் இந்த உயிரிழப்புக்கு முன்னதாக செய்திருக்க வேண்டிய விடயமாக பார்க்கப்படுகிறது. பத்து பில்லியன் டாலர் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இணக்கப்பாடு எட்டப்பட்டது. ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தமிழக மீனவர்களை இந்தியா தடுக்காது முல்லை மாவட்ட கடத்தொழிலாளர்கள் சம்மேளனம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மின்சாரம் தாக்கிய ஆபத்தான நிலையிலே இரண்டு இளைஞர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். புதுக்குடியிருப்பு நகர பகுதியில் உள்ள தனியார் கம்பெனி ஒன்றிலே மின்சாரம் தாக்கியதிலே இரண்டு இளைஞர்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவிலே இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பிலே மேலும் தெரிய வருவதாவது, புதுக்குடியிருப்பு சந்தி பகுதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் அந்த நிறுவனத்தின் தண்ணீர் தொட்டியை சுத்திகரிக்க கட்டட மேல் பகுதிக்கு சென்ற போது அதி உயர் மின்சாரம் தாக்கி கீழே, அதாவது மாடியிலே விழுந்திருக்கிறார். மேலே சென்றவரை காணவில்லை என அவர் அருகிலே சென்ற சென்றவரும் அங்கே அந்த மின் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இவர்கள் வைத்தியசாலையிலே இப்பொழுது சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். நாடு முழுவதிலும் பாடசாலைகள் ஸ்தம்பித்தன, இன்றும் பாடசாலைகள் ஸ்தம்பிக்கும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு வலியுறுத்தி அதிபர் ஆசிரியர் சங்கங்களினால் நேற்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்ட சுவைன விடுமுறை போராட்டத்தால் நாடு பூராகவும் பாடசாலைகளிலே கற்றல் நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. இதேவேளை ஆசிரியர்கள் வருகை தராமையால் மாணவர்களுக்கும் பாடசாலைக்கு செல்லாத காரணத்தால் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களிலே பாடசாலைகள் நேற்றைய தினம் மூடப்பட்டிருந்ததாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடத்தி வைத்து சித்திரவதை செய்ததாக போலீசாரிடம் ஒருவர் தஞ்சமடைந்திருக்கிறார். அவர் பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். உடலிலே பல பகுதிகளிலும் வெட்டு காயங்களோடு அவர் தப்பி வந்திருக்கிறார். அதாவது கடத்தப்பட்டு சித்திரவதைக்குள்ளான நிலையிலே இருபத்தி நான்கு நாட்களின் பின்னர் தப்பி வந்தவர் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திலே தஞ்சமடைந்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சகல வழங்குனர்களுடனான கடன் மறுசீரமைப்பு நிறைவு. சகல கடன் வழங்குனரான உத்தியோகபூர்வமான இரண்டு தரப்பு கடன் மறுசீரமைப்பை இலங்கை நேற்று வெற்றிகரமாக நிறைவு செய்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மின்சாரம் தாக்கிய இருவர் உயிருக்கு போராட்டம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். நாட்டை மீட்ட என்னுடன் பயணிப்பதா, இருளில் இருக்கும் எதிரணி வேண்டுமா, மக்களை தீர்மானியுங்கள் என ஜனாதிபதி அழைத்திருக்கக்கூடிய விடயம் நேற்றைய உரை. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மாங்குளம் விபத்திலே மூன்று பேர் உயிரிழந்த செய்தி விரிவாக பார்த்த விடயம். ஐசிசியிலே இலங்கையை பாரப்படுத்துவதே நீதிக்கு வழி. பிரிட்டன் தேர்தலிலே களமிறங்குகின்ற ஈழத்தமிழ் பெண் உமா குமரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஐநா பாதுகாப்பு சபை மூலம் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரப்படுத்தினால் மட்டுமே நீதியை நிலைநாட்ட முடியும் என தெரிவித்துள்ளார். பிரிட்டனிலே நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலிலே தொழில் கட்சியின் சார்பிலே போட்டியிடுகின்ற ஈழத்தமிழ் பெண் வேட்பாளர் என்று அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிபர் ஆசிரியர்கள் பேரணி மீது நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை வீச்சு இடம்பெற்றிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கடற்படை சிப்பாயினுடைய மரணம் கொலையாக கருதி விசாரிப்பதற்கு முயற்சி நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். இன்றும் அதிபர் ஆசிரியர்களுடைய சுயின விடுமுறை போராட்டம் தொடரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே நாடு முழுவதிலும் நேற்று கற்பித்தல் சேவை முடங்கி இருக்கிறது. இன்றும் முடங்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கல்வி அமைச்சு இன்று பாடசாலைகள் வழமை போல இடம்பெறும் என அறிவித்திருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாகவும் முக்கிய செய்திகளாகவும் அமைந்திருக்கின்றன. மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலியத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.